கிளாஸ் சாரு சத்யவியல் சாரு ரொம்ப தங்கமான சாரு, ரொம்ப தரமான சார்ண்ணா.
ரொம்ப தரமான சார்,
அவரை பற்றி பேசுகிறதுக்கு புகழ்ச்சியே இல்லைண்ணா. உண்மைக்கு அவர் நல்ல மனுஷர்ண்ணா.
நல்லா சொல்லி தருவார்.
ஆ, நல்லா சொல்லி தருவாருண்ணா. வாரத்தில் சயின்ஸ்
என்ன சப்ஜெக்ட்?
சயின்ஸ் சப்ஜெக்ட் leave போடாம வந்துருவாருண்ணா அவரு.
சப்ஜெக்ட் ஆமாம் வருவாருண்ணா. வாரத்தில் ஏழு நாள் இருந்தாலும் கண்ணியும் கருப்புமா வருவாருண்ணா.
நாளும் வந்துருவாரு.
கண்ணியும்
கருப்புமா வருவாருண்ணா.
ஆ,
சும்மா திறமையாக வருவாருண்ணா. அப்படிப்பட்ட சார்ண்ணா. மனமாக சொல்லி தருவாருன்னா மனமாக படித்தேண்ணா நான். இன்னைக்கு அவரால் தானே நான் தொண்ணூறுக்கு தொண்ணூறு எடுப்பேன். சரி, நூறுக்கு தொண்ணூறு எடுப்பேண்ணா. சயின்ஸ்னா அவர் அப்படி சொல்லி தந்தது அப்படின்னா முக்கியமாக
சயின்ஸ்ல நூறுக்கு தொண்ணூறு எடுத்திருக்கேன்.
டெய்லியும் டெஸ்ட் வைப்பாருண்ணா.
முக்கியமான கொஸ்டின்லாம் சொல்லி தருவாருன்னா, நல்லா படித்தோன்னா நீங்கள் இதாயிரலான்னு நல்லா சொல்லி தருவாருண்ணா.
டெய்லியும் டெஸ்ட் வைப்பாரு.
சரி, வேற பிடிச்ச சப்ஜெக்ட் என்ன?
சயின்ஸு தாண்ணா. அவரை பற்றி சொல்கிறதுக்கு எங்களுக்கு வார்த்தைகளே இல்லைண்ணா.
வேற தமிழ் தமிழ் வாத்தியார்லாம்
தமிழ் மிஸ்ஸும் ரொம்ப நல்ல மிஸ்ஸுண்ணா.
மிஸ்ஸா? சரி
எங்கள் மிஸ்ஸு தமிழ் மிஸ் பேர் சசிகலா தேவி. வந்து நல்லா சொல்லி தந்துட்டு போவாங்க. அந்த மிஸ்ஸு போர்டெல்லாம் வராதுண்ணா.
சரி,
இந்த ஸ்கூலில் நான் சேர்ந்ததுக்கு பெரிய புண்ணியம் பண்ணிக்கணும். எந்த ஸ்கூல்லையும் இந்த மாதிரிலாம் சொல்லி தந்தது இல்லைண்ணா.
நான் தானே அந்த ஸ்கூல்ல ஏழாவதுல இருந்து படிக்கிறேன்.
இந்த மைக்கு.
ஏழாவது வந்து படிக்கிறியா?
ஏழாவதுல இருந்து இங்கே தானே படிக்கிறேன் நான்.
ம்
சரி, இங்கிலீஷு
இங்கிலீஷ் சாரும் ரொம்ப நல்லா இருக்குண்ணா. நல்லா எங்களுக்கு நல்லா சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ஸ்ட்ரிக்டா இருப்பாருண்ணா அவரு.
அவங்க பேர்லலாம் சேட்டையே பண்ண மாட்டோண்ணா.
ராம்குமார் சார்.
அவங்க பேர் ராம்குமார் சார்ண்ணா. எவ்வளோ எங்களுக்காக நல்லா சொல்லி தருவாருண்ணா.
புதன்கிழமைனா இதெல்லாம் பிடி விடுவாரு.
பிடிச்ச வாத்தியார் யாரு?
எங்களுக்கு பிடிச்ச வாத்தியார்னா
அஞ்சு வாத்தியாரும் பிடிக்க விடும்.
அஞ்சு வாத்தியாரும் பிடிக்கும்ண்ணா. எந்த வாத்தியாரையும் நாங்கள் எடை போட முடியாதுண்ணா. அவ்வளோ நல்லவர்ண்ணா. எல்லா வாத்தியாருமே வந்தால் நல்லா சொல்லி தருவாங்க.
சாப்பிட்டெல்லாம் எதுவும் வாங்கி தராங்களா?
புரியலண்ணா.
சாப்பிட்டெல்லாம் எதாவது வாங்கி தராங்களா உங்களுக்கு?
ஆ அதெல்லாம் ஏதாச்சும் வாங்கி தருவாங்கண்ணா.
வாங்கி தருவார் எப்பயாச்சும். எங்களுக்கு ஏ ஒன் நேர்குமார்னு ஒரு சார் இருப்பாங்கண்ணா, சோசியல் சாரு.
ஆ ஆ,
அவர் வந்து எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து நாங்கள் பசிக்குதுன்னு ஒரு தடவை சொன்னோம், கேண்டீனில் டீ வாங்கி தந்தாங்கண்ணா. ரொம்ப நல்லவான மனுஷர்ண்ணா.
டீ மட்டும் தானா?
டீ பிஸ்கட் இந்த மாதிரி வாங்கி தந்தாருண்ணா.
வேற வேற என்ன பேசணும்?
வேறு அவ்வளோதாண்ணா.
வேற இப்போ இந்த இந்த ப்ரோக்ராம் பத்தி என்ன நினைக்கிற?
இந்த ப்ரோக்ராம் பற்றியாண்ணா, இது வருஷத்தில் ஒரு தடவை நடக்கிறது. இந்த மாதிரி நடக்கிறதுனால முன்னாடி படித்தவங்களாம் வந்து கலந்துக்கிட்டு சந்தோஷமாக அவங்க கூட சுற்றின ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆ நல்லா பெயிண்ட் அடித்து நல்லா.
கல்யாண வீடு மாதிரி இருக்கணும் அந்த ஸ்கூலே, ஜம்முன்னு இருக்கணும்.
ஏன்னா திருப்பூரில் இதான் முத முதல்ல கட்டின ஸ்கூலு. அதனால தான் நூற்றி எட்டாம் ஆண்டு விழா அதை நடத்துகிறாங்க.
நூத்தி எட்டு வருஷம் ஆண்டு விழா.
விழா நடத்துகிறாங்கண்ணா.
நூ- நூறாவது ஆண்டு விழால இருந்தியா?
நூறாவது ஆண்டு விழா
இல்லைண்ணா, நான் நான் நைன்த்தில் தான் நான் சேர்ந்தேன்.
இதுக்கு முன்னாடி எங்க?
இதுக்கு முன்னாடி சிக்கோ திருப்பூரில் இருக்கோம்.
முன்னாடி நான் வந்து
சிட்கோ
ஆ பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூல்ண்ணா.
அங்கேயா?
ஆமாண்ணா.
ஆ, பேசு பேசு.
பேசுகிறா.
எஸ் எஸ்.
அங்கே இருந்தேண்ணா. அங்கேருந்து தாண்ணா இப்போ அட்மிஷன் போட நைன்த்துக்கு வந்தேண்ணா. சரி, இந்த ஸ்கூல் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு நினச்சி வந்தா எல்லாம் அன்பாக சொல்லித் தராங்கண்ணா.